ரொம்ப சுலபமாக நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். அதுக்கு பூரணம் ரெடி பண்ணலாம். ரொம்ப கஷ்டம் இல்லாமல் பூரணம் ரெடி பண்ணலாம். வெ வெள்ளைப்பாகெல்லாம் நம்ம வைக்க தேவையில்லை. அதுக்கு நான் ஒன்றரை கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் அளவுக்கு வேர்க்கடலை போதும். நல்லா வறுத்துக்கலாம். நல்லா சூடாகி நல்லா வறுபடணும். வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு தோல் எடுக்கிற மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பச்சை வாடையே இருக்கக்கூடாது அதில். இந்த மாதிரி தோல் எடுத்தோம் அப்படின்னா வந்துடணும். கையால் நிமிட்டுனாவே வந்துடணும். நல்லா வறுத்துட்டு அதை கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொட்டி நம்ம ஆற வச்சுக்கலாம். அது கூட நான் வந்து ஐம்பது கிராமு எள் போட்டிருக்கேன். அவ்வளவும் நான் எள் போட போகிறதில்ல. நான் ஐம்பது கிராம் எடுத்து நான் வறுத்து வச்சுக்கிறேன். ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லா வெள் எள் வந்து பொடியாக பொடிக்கணும். அப்படியே பொரி வரணும். நம்ம கருப்பு எள் கிடச்சாலும் பரவாயில்ல, வெள்ளை எள் கிடச்சாலும் பரவாயில்ல. உங்கள்கிட்ட எந்த எள் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெடித்து வரணும் பாருங்கள். அந்த டைம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதையும் கொட்டி நம்ம ஆற விட்டுக்கலாம். நான் இந்த கப்பால் ரெண்டு கப்பு நான் மாவு எடுத்துக்கிறேன். பச்சரிசி மாவு தான், வீட்டில் அரைச்ச மாவு தான். பச்சரிசி மாவு எடுத்து நம்ம எதுக்கும் ஒரு நடை சலிச்சிக்கலாம். நம்ம எப்போ மாவு எடுத்தாலுமே ஒரு வாட்டி சலிக்கிறதுனால தப்பு கிடையாது, நம்ம சலிச்சிக்கலாம். ஆனால் சுத்தமாக தான் இருக்கும். அதுக்கு கால் டீஸ்பூனு நான் உப்பு போட்டுக்கிறேன். கால் டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. உப்பெல்லாம் நல்லா கலந்து வரணும். நல்லா உப்பு கலந்து வந்துச்சு அப்படின்னா நமக்கு ரெண்டு ரெண்டரை டம்ளர்கிட்ட நமக்கு தண்ணி தேவைப்படும். நல்லா தண்ணி கொதிக்கணும். நல்லா தண்ணி கொதித்து வரணும். நம்ம எந்த கப்பில் போட்டோமோ அதே கப்பில் நமக்கு ரெண்டரை டம்ளர் அளவுக்கு நமக்கு தண்ணி வரணும். இந்த அளவுக்கு தண்ணி கொதிக்கணும். இந்த டைம் தண்ணியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு கரண்டியால் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. தண்ணி அதிகமாக போயிடுச்சுன்னா அப்புறம் கஷ்டமாக போயிடும். இப்போ நான் ரெண்டரை டம்ளர்கிட்ட நான் ஊற்றிட்டேன். ரெண்டரை கப்பு நல்லா பரட்டி விடுங்க. கொஞ்சம் சூடு ஆறட்டும். அதை அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த பக்கம் வேர்க்கடலையை நம்ம வறுத்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்துடலாம். தோல் வந்து முறத்தில் போட்டு புடச்சிங்க அப்படின்னா கீழே அங்கே இங்கெல்லாம் சிந்திடும். இந்த மாதிரி அதுக்குள்ளேயே வச்சு ஒரு கரண்டிக்குள்ளேயே வச்சியோ இந்த சல்லடையிலையோ ஒரு பாத்திரத்துலையோ வச்சு நம்ம நல்லா அந்த தோலெல்லாம் நல்லா பெர பிசைஞ்சு விட்டுக்கலாம். வேர்க்கடலையை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அந்த ஜாலியில் போட்டு நான் அப்படியே எடுத்துருவேன். இந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஒன்று ரெண்டு தோல் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இதை அப்படியே போட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி விடக்கூடாது, அப்படியே வெறுமனையே போட்டு அரைச்சிக்கணும். வெறுமனையே போட்டு அப்படியே பொடி பண்ணிக்கிட்டு வந்துடலாம். ஒன்றும் பாதியமாக நம்ம பொடி பண்ணிக்கலாம்.
இந்த அளவுக்கு நம்ம பொடி பண்ணிவிட்டு அது கூட வந்து நான் ஒரு நூற்றி ஐம்பது வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வெல்லம் அதிகமாக வேணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எள்ளு போட்டிருக்கேன். நிறையா போடல, நமக்கு வாசனைக்கொசரம் தான் போட்டிருக்கோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். ஒன்றரை கப்பு வேர்க்கடலைக்கு ரெண்டு ஸ்பூன் போதும். வெள் அந்த பொடி கூடயே அந்த வே வேர்க்கடலை பொடி கூடயே இந்த வெல்லமும் எள்ளும் போட்டு மறுபடியும் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பொடியாக வந்துடும். இந்த மாதிரி பொடி வந்து நல்லா இருக்கும். இது கூட நான் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டுக்கிறேன். அது வேர்க்கடலையோடையே போட்டிருக்கலாம், நான் விட்டுட்டேன். அதனால் தனியாக நான் ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டிருக்கேன். அதை நல்லா நம்ம கை வச்சே கூட கலந்துக்கலாம், இல்லை ஸ்பூன் வச்சு கூட கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் வாசம் அந்த எள் இந்த எள்ளெல்லாம் நல்லா ஒன்றா போயிட்டுருக்கும். இந்த ஏலக்காய் வந்து நமக்கு நல்லா வாசம் வரணுன்றதுனால எல்லா இடத்துலையும் நமக்கு படணும். அதனால் நல்லா இது கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு வந்து கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சு. கையில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கிட்டு நம்ம அந்த மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விடணும். நல்லா கட்டிங்கெல்லாம் இல்லாமல் நல்லா சப்பாத்தி பா மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு விடணும். அப்போ தான் நமக்கு உருட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். நமக்கு வீரல் விடாது. நம்ம பிசைறதுல தான் இருக்குது மாவு. அப்போ தான் உடஞ்சி உடஞ்சி வராது. சில பேர் வந்து வந்து உடஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது இந்த இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து உடையாது, பூரணமும் வெளியில் வராது. இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். மாவு நல்லா பக்குவமாக இருக்குது. அப்போ இந்த அளவுக்கு கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம் எலுமிச்சம்பழம் சைஸுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு நம்மளே கையாலேயே அப்படியே கிண்ணம் மாதிரி பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம துணியோ வாழை இலையோ இல்லை பூவரசம் இலையோன்னா நமக்கு தேவையில்லை. இப்படி கையில் வச்சே நம்ம உருட்டணும் அப்படின்னா நல்லா கிண்ணம் மாதிரி வந்துடும். நடுவிரலை மாவுக்குள்ளே வச்சுட்டு அப்படியே சுற்றி சுற்றி விட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அப்படியே கிண்ணம் சைஸுக்கு வந்துடும். இந்த மாதிரி கிண்ணம் மாதிரி வந்துடும். இதில் நம்ம ஒன்றரை டேபிள் ஸ்பூனு ஒன்றரை டீஸ்பூனு நமக்கு வச்சுக்கலாம். நமக்கு அது கிண்ணத்துக்கு எவ்வளோ கொள்ளுதோ அந்த அளவுக்கு நம்ம மாவு வச்சுக்கலாம் பூரணத்தை. இப்போ இந்த வேர்க்கடலை பூரணம் ஒன்றரை டேபிள் ஸ்பூனு நான் வைக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் நம்மளால் வைக்க முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படியே வச்சு ஒட்டி விட்டுடலாம். இதுக்கு ஒரு துணியோ இல்லை இலையோ எதுவுமே நமக்கு தேவையில்லை. நம்ம கையிலேயே கிண்ணம் மாதிரி பண்ணி அப்படியே அதில் பூரணத்தை வச்சு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டோம் அப்படின்னாவே மடி கொழுக்கட்டை நல்லா சூப்பராகவே இருக்கும். பூரண கொழுக்கட்டை உடையவே உடையாது. ஒரு லெமன் சைஸுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக தட்டிக்கலாம்.
இந்த மாதிரி எடுத்தால் நல்லாயிருக்கும். இதுலேயும் ஒன்றரை ஸ்பூன் வைக்கிறேன். இந்த மாதிரி எல்லா மாவுமே நம்ம எடுத்துக்கலாம், பூரணம் வச்சுக்கலாம். எல்லா மாவுமே பூரணம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஒட்ட விட்டுடணும், ஒட்ட வச்சிடணும். நல்லா ஒட்டிக்கும். இது வந்து நமக்கு உடையவே உடஞ்சி வராது, பூரணமெல்லாம் வெளியில் வராது. நம்ம துணியெல்லாம் கூட போட தேவையில்லை, அப்படியே டேரெக்டாகவே இட்லி தட்டில் வச்சிடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டேன், பூரணம் வச்சுட்டேன் எல்லா மாவுலேயும். அப்போ இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவுனாலும் சரி, நெய் தடவுனாலும் சரி, நம்ம இஷ்டம்தான். தண்ணி நல்லா கொதிக்கி கொதி வரப்போகுது, அதனால் தண்ணியிலே அப்படியே வச்சுட்டேன் நான் அந்த தட்டை. இப்போ இது மேலே வந்து நம்ம அப்படியே அடுக்கி விட்டுக்கலாம், அப்படியே அடுக்கி விட்டுடலாம். நல்லா அப்படியே ஒன்று போல் அடுக்கி விட்டோம் அப்படின்னா இது ஒன்றோட ஒன்று ஒட்டவும் ஒட்டாது. நம்ம அப்படியே மேலே மேலே வைக்கிறோம் அப்படின்னா அது ஒட்டிக்கவும் வெட்டிக்காது. நம்ம மேலே துணியும் போட தேவையில்லை, அப்படியே டேரெக்டாக அப்படியே மூடி விட்டுடலாம். நல்லா குண்டு குண்டாகவும் இருக்கும். நம்ம கையில் பண்ணணுன்னா இலையில தட்டணும், துணியில் போட்டு தட்டணும் அப்படின்னாக்கா அது ஒரு மாதிரி சப்ப சப்பையாக ஆகிடும். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் வந்துடுச்சு. ஏன்னா ஏற்கனவே அந்த மாவு வறுத்த மாவு, ரெண்டாவது சுடு தண்ணி போட்டிருக்கோம், அதனால் வந்து அவ்வளோ நேரம் தேவைப்படாது. இருந்தாலும் நான் பத்து நிமிஷம் வேக வச்சுருக்கேன். இப்போ நல்லா வெந்துடுச்சு, நம்ம எடுத்துக்கிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் அடுத்த இடம் வைக்கிறேன். அடுத்த இடம் வச்சு நான் மூடிட்டேன். இப்போ இந்த கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் கத்தியால் கட் பண்ணி காட்டுறேன். நான் ஒரு கையில் வந்து கேமரா வச்சுருக்கேன், அதனால் வந்து கத்தியால் கட் பண்ணுறேன். எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அப்படியே உள்ளே பூரணம்லாம் வெளியில் வரவே வராது. அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வேர்க்கடலை எள் எல்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.